ஞானபீட விருது நாட்டின் மிக உயரிய இலக்கிய விருது. 59வது ஞானபீட விருதுக்கு சத்தீஸ்கரைச் சேர்ந்த இந்தி எழுத்தாளர் வினோத்குமார் சுக்லா என்பவர் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அவருக்கு வயது 88. சத்தீஸ்கர் மாநிலத்தில் இருந்து இந்த விருதை பெறும் முதல் எழுத்தாளர். சாகித்ய அகாதமி உட்பட பல்வேறு விருதுகளை வினோத்குமார் சுக்லா பெற்றுள்ளார். இந்த விருதை பெறும் 12வது இந்தி எழுத்தாளர் வினோத்குமார் சுக்லா. பரிசுத் தொகையாக ரூபாய் 11 லட்சம், கல்விக் கடவுள் சரஸ்வதி உருவத்திலான வெண்கலச் சிலை மற்றும் பாராட்டுச் சான்றிதழ் வழங்கப்படுகிறது. முதல் ஞானபீட விருது 1965ஆம் ஆண்டு கேரளத்தைச் சேர்ந்த சங்கர குரூப் என்பவர் பெற்றார். 2023ஆம் ஆண்டுக்கான 58வது ஞானபீட விருது உருது கவிஞர் குல்சார் மற்றும் சமஸ்கிருத அறிஞர் ஜகத்குரு ராமபத்ராச்சாரியா ஆகியோருக்கு வழங்கப்பட்டது.